எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். Joe Mamma Samayal. நாம் இன்றைக்கி Joe Mamma Samayalல என்ன சமைக்க போகிறோன்னு பார்த்தா, நம்ம வந்து எறா ஊறுகாய் தாங்க நம்ம பண்ண போகிறோம். அது இந்த நோம்பு நேரத்தில் ப்ரீ ப்ரிப்பரேஷன் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோன்னு சொன்னால் நம்ம வீட்டுக்கும் யூஸ் ஆகும். இல்லை ஹாஸ்டலில் தங்கி படிக்கிற குழந்தைங்களுக்கோ, இல்லை வெளியூரில் தங்கி வேலை செய்கிற ஆண்களுக்கோ குழந்தைங்களுக்கோ எல்லாத்துக்குமே யூஸ் ஆகுங்க. சகர் நேரத்தில் அவங்களுக்கு அவங்க இருக்கிற இடத்துல சகர் நேரத்தில் சரியான உணவு கிடைக்காது. வெறும் ரைஸ் கூட அவங்க ரைஸ் குக்கரில் வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு மீன் ஊறுகாய் எறா ஊறுகாய் செஞ்சு வீட்டில் வச்சுருந்தாங்கன்னு சொன்னால் ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியமும் கிடையாது, ஃப்ரிட்ஜ் இருக்கணும்னு அவசியமும் கிடையாது. இதை வந்து நம்ம வெளியிலேயே வச்சு நம்ம ஒரு மாதம் இல்லை 2 மாதம் இல்லை நம்ம வந்து சாப்பிட்லாம். 6 மாதம் அப்படியே இருக்கும், எந்த கெட்டே போகாது. அந்த அளவுக்கு நம்ம வந்து அது கெட்டு போகாத அளவுக்கு அதை நம்ம வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணி தான் நம்ம இந்த ஊறுகாவை நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலான்னு சொல்லி பார்க்கலாம். முதல்ல வந்து இந்த ஊறுகாய்னாலே வந்து முதல்ல தரமான பொருள் யூஸ் பண்ணணும். அதில் கொஞ்சம் முன்ன பின்ன நம்ம செஞ்சிட்டாலுமே அது சீக்கிரம் கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது வந்து ஸ்மெல்லு மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மெயின் வந்து அதுக்கு எண்ணெய் மெயின். அதை நம்ம பொரித்து எடுக்கக்கூடிய எண்ணெயும் வந்து பாருங்கள், நல்லா தரமான எண்ணெய். நான் வந்து பாருங்கள், இதில் வந்து மீன் ஊறுகாய் எறா ஊறுகாய் ரெண்டுமே செய்ய போகிறேன். அதுக்கு நான் வந்து 5 கிலோ எண்ணெய், 5 கிலோ எண்ணெய் வந்து பொரிக்கிறதுக்காண்டி, ஏன்னா மீனும் பொரிக்கணும் எறா பொரிக்கணும். 5 கிலோ எறா 5 கிலோ மீன் பொரிக்கணும் இல்லையா? அதுக்காண்டி வந்து அது பொரிக்கிறதுக்காண்டி நான் வந்து 5 கிலோ ஃபார்ச்சூன் எண்ணெய் எடுத்திருக்கேன். கேனு நான் ஒன்றும் ஓப்பனே பண்ணலை. இது வந்து ஊறுகாய் நம்ம ரெடி பண்ணதுக்கு அப்புறம் வந்து இது அந்த பாட்டிலுக்கு நம்ம எதில் நம்ம வந்து ரெடி பண்ணி ஊற்றி வைக்கிறோமோ அதுக்கு மேலே வந்து நம்ம ஊற்றி வைக்கிறதுக்கு நல்லெண்ணெய் எடுத்துருக்கோம். செக்கெண்ணெய் வந்து நல்லெண்ணெய் வந்து ஒரு 1/2 கிலோ எண்ணெய் எடுத்துருக்குறோம். நம்ம ஊறுகாய்க்கு எப்போவுமே வந்து பொரிக்கிறதுக்கு நல்லெண்ணெயே நம்ம ஊற்றி வந்து பொரிக்க முடியாது. அது வந்து பொங்கி பொங்கி வரும். ரெண்டாவது ஒரு வாட்டி பொரித்து எடுத்துகிட்டு அடுத்த வாட்டி போட்டோம்னா பொங்கி எண்ணெய் வெளியில் வந்துடும். அதனால வந்து நம்ம அதுக்கு வந்து ஒரு கோல்டு வின்னரோ இல்லை ஒரு ஃபார்ச்சூனோ ஒரு சஃபோலாவோ இந்த மாதிரி ஆயில் யூஸ் பண்ணுங்கள். தயவு செஞ்சு பாம் ஆயில் யூஸ் பண்ணிடாதீங்க. அது உடல் நலத்துக்கும் கேடு, அது ஊறுகாவும் டேஸ்ட் இருக்காது, உறைஞ்சி போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அந்த மாதிரிலாம் நீங்கள் பாம் ஆயிலெலாம் யூஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி தரமான எண்ணெய் யூஸ் பண்ணி நம்ம குழந்தைங்களோட நம்ம வீட்டாளுங்களோட ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். அதனால நம்ம எவ்வளவோ செலவு பண்ணி இந்த மீன் எறா வாங்கி நம்ம செலவு பண்ணுறோம். அதனால நம்ம செலவு பண்ணக்கூடிய பொருட்களும் நல்லா தரமான பொருளை போட்டு நீங்கள் வந்து அந்த ஊறுகாய் வந்து நீங்கள் தயார் பண்ணுங்கள். நான் அதுக்கு வந்து நல்லெண்ணெய், செக்கெண்ணெய் நல்லெண்ணெயும் சஃபோலா எண்ணெயும் நான் வந்து எடுத்துருக்கிறேன். ஃபார்ச்சூன் எடுத்துருக்கிறேன். இது வந்து 5 லிட்ரு. ஏன்னா பொரிக்கிறதுக்கு வேணும் இல்லையா, மீனும் பொரிக்கணும், நான் எறாவும் பொரிக்கணும். அதனால் பொரிக்கிறதுக்காண்டி நான் 5 கிலோ எண்ணெய் எடுத்திருக்கேன். அடுத்ததாக பாருங்கள், எறா எடுத்திருக்கேன் பாருங்கள். எறா இது வந்து உரிக்கிறதுக்கு முன்னால் நெட் வெயிட் வந்து 5 கிலோ எறாங்க. இது வந்து உரிச்சதுக்கப்புறம் வந்து ஒரு 2.5 கிலோலேருந்து 3 கிலோ இருக்கும். 2.5 கிலோ இருக்கும், பர்ஃபெக்டாக சொல்ல முடியல என்னால் 3 கிலோன்னு. ஒரு 2.5 கிலோ எறா இருக்கும்.
நல்லா பெரிய எறா தான். இங்கே பாருங்கள், டைகர் எறா தான், நல்லா பெரிய பெரிய எறா தான். அப்போ தான் அந்த ஊறுகாவும் நம்ம செஞ்சு சாப்பிடும் பொழுது குழந்தைங்களுக்கு வந்து இதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு சகர் நேரத்தில் சாப்பிடவோ இல்லை ஒரு குழம்பு இல்லாத நேரத்தில் சாப்பிட்றதுக்கோ ஆணமோ குழம்போ தேவையே கிடையாது. இந்த கிரேவியை எடுத்து போட்டு பெரட்டிக்கிட்டு சோறு வச்சு இந்த எறா வச்சு நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம். ஒரு தயிர் வச்சு கூட வச்சுக்கலாம். சகர் நேரத்துக்கு வந்து ரொம்ப ஒரு ஈஸியான வந்து ஒரு சைடிஷ்னு சொல்லலாம், ஒரு குழம்புன்னு சொல்லலாம், ஒரு ஊறுகான்னு சொல்லலாம். இது எப்படி வேணாலும் சொல்லலாம். ரெண்டாவது கெட்டு போகாத அளவுக்கு நம்ம வந்து பாதுகாப்பு பண்ணி வச்சுருக்குறோம், பண்ணுவோம். அப்போ தான் வந்து இது வந்து நம்ம வந்து இது ஒரு நான்வெஜ்ஜுங்கிறனால வந்து சீக்கிரம் கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம வந்து இது பொரிக்கிற முறையில் தான் வந்து இது வந்து சீக்கிரம் கெட்டு போகாது. கொஞ்சம் கூட ஈரத்தன்மையே இல்லாமல் நல்லா மொறு மொறுன்னு நம்ம வந்து இந்த எறாவை வந்து நம்ம வந்து கழுவிட்டு சுத்தம் பண்ணி மஞ்சத்தூள்லாம் போட்டு இது ஒன்றும் கழுகலை, கழுவி முடிச்சதுக்கப்புறம் நான் வந்து ஊறுகாய் செய்வேன். நல்லா கழுவுனதுக்கப்புறம் நம்ம வந்து வெறும் மஞ்சத்தூள் லைட்டாக உப்பு சேர்க்கணும். மெயின் வந்து ஊறுகாயில் வந்து நீங்கள் வந்து உப்பை ஒண்டி கொஞ்சம் அளவாக சேருங்க, ரொம்ப சேர்த்துறாதீங்க. நம்ம சேர்க்கக்கூடிய பொருள்கள்லேயே ஊறுகாய் வந்து சீக்கிரம் கெட்டு போகாது. சில பேர் வந்து ஊறுகாய்னால உப்பள்ளி போடணும், அப்போ தான் ஊறுகாய் கெட்டு போகாதுன்னு சொல்லிட்டு உப்பள்ளி போடுவாங்க. அப்படிலாம் போடாதீங்க. உப்பு நம்ம சாப்பிட்ற அளவுக்கு போட்டுட்டு எண்ணெயை வந்து மிதக்க மிதக்க வச்சோம்னால ஊறுகாய் கெட்டு போகாது. பாருங்கள், இப்போ இந்த எறா வந்து நான் 5 கிலோ எறா வாங்கி உரிச்சதில் 2.5 கிலோலேருந்து 2.5 கிலோ எறா தான் இருக்கும். இந்த எறாவை நான் சுத்தமாக கழுவி க்ளீன் பண்ணிட்டு வந்து நான் வந்து உரித்து எடுத்துக்கிறேன், கழுவி எடுத்துக்கிறேன். அடுத்ததான் இந்த எறா ஊறுகாய் செய்கிறதுக்கு முக்கியமானது இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த வந்து பிக்கிள். இந்த பிக்கிள் வந்து மாங்காய் பிக்கிள், மாங்காய் தொக்கு இருக்கு இல்லையா, இது வந்து மாங்காய் தொக்கு. உங்கள் வீட்டில் மாங்காய் ஊறுகாய் இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் வந்து மாங்காய் பிடிக்குமா லெமன் பிடிக்குமான்னு உங்களுக்கு தான் தெரியும். அதனால உங்களுக்கு அது எந்த டேஸ்ட்டு பிடிக்குதோ, உங்களுக்கு மாங்காய் பிடிச்சிருந்தா மாங்காய் டேஸ்ட்டில் ஒரு 4 ஸ்பூன் 5 ஸ்பூன் சேர்த்துங்க. இல்லை வந்து உங்களுக்கு வந்து லெமன் பிடிச்சிச்சா லெமனில் கூட ஒரு 4-5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அந்த நம்ம மீன் ஊறுகாய் செய்யும் போதோ எறா ஊறுகாய் செய்யும் போதோ அப்போ என்னன்னு போட்டால் ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், இது வந்து மாங்காய் தொக்கு. இது நான் இது வந்து ஒரு 4-5 ஸ்பூன் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன், 4-5 கரண்டி எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்து பாருங்கள், 1/2 கிலோ பூண்டு வாங்கி உரித்து வச்சுருக்கிறேன். 1/2 கிலோ பூண்டுனா பூண்டு என்னடா இவ்வளோன்னு நினைக்காதீங்க, இவ்வளோ பூண்டு போடணும் கம்பல்சரி. ஏன்னா அது வந்து 5 கிலோ எறா இல்லையா, வெயிட் நெட் வெயிட் வந்து அந்த 5 கிலோ எறா இல்லையா, அதோட வாயுத்தன்மையை போக்குறதுக்கும் ஊறுகாய் கெட்டு போகாமல் இருக்கும், ஊறுகாய் வந்து அதிகப்படியான ருசி கொடுக்கறதுக்காகவும் தான் இந்த ஊறுகாய்க்கு வந்து நம்ம வந்து இவ்வளோ நம்ம பூண்டு வந்து போடுறது. 1/2 கிலோ பூண்டு வாங்கி உரித்து எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கு தேவையான கல் உப்பு பாருங்கள், எல்ஜி கெட்டி பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்து வெந்தயம் 100, சோம்பு 100 எடுத்து வச்சுருக்கிறேன். மிளகாய் வந்து பாருங்கள், காஷ்மீரி சில்லி எடுத்து வச்சு, இது வந்து நீட்ட மிளகாய் வந்து ஒரு 150 கிராம் எடுத்து வச்சுருக்கிறேன்.
காஷ்மீரி சில்லி வந்து ஒரு 150 கிராம் எடுத்து வச்சுருக்கிறேன். 150 கிராம்னு சொல்கிறத விட ரெண்டும் சேர்த்து ஒரு 1/4 கிலோ மிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம இது ரெண்டுத்தையுமே நம்ம வந்து பவுட்ரு பண்ணி மிக்சியில் போட்டு மிளகாய் வந்து வறுக்க தேவையில்லை ஊறுகாய்க்கு. நம்ம வந்து அந்த வெந்தயம், கடுகு 100 கிராம் வெந்தயம் எடுத்து, கடுகு எடுத்து வச்சுருக்கேன். வெந்தயம், கடுகு, சோம்பு இது நம்ம மூணுமே வந்து 100 100 கிராம் எடுத்து வச்சுருக்கோம். இது 100 100 கிராம் நம்ம ஃபுல்லாக போட போகிறதில்ல, பாதி பாதி தான் நம்ம இதில் போடுவோம். இது இதில் மீதி பாதி வந்து நம்ம மீனுக்கு வந்து போடுவோம். சோம்பு, வெந்தயம், கடுகு எடுத்து வச்சுருக்குறோம். மிளகாய் வந்து மொத்தத்தில் வந்து 1/4 கிலோ மிளகா எடுத்து வச்சுருக்கோம். காஷ்மீரியும் நீட்ட மிளகாவும் மொத்தத்தில் 1/4 கிலோ மிளகா எடுத்து வச்சுருக்கோம். அந்த சோம்பு, வெந்தயம், கடுகை மட்டும் நம்ம வறுத்துட்டு நம்ம வந்து பவுட்ரு பண்ணணும். இதை வந்து நம்ம மிக்சியில் அப்படியே போட்டு பவுட்ரு பண்ணிக்கலாம். பெருங்காயத்தை நம்ம வந்து பொரித்து எடுத்துக்கலாம். வாங்க இதெல்லாம் நம்ம வந்து வறுத்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் வாங்க இந்த எறா ஊறுகாவை எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். அடுத்ததான் மெயினாக பாருங்கள், எறா ஊறுகாய்க்கு நமக்கு வினிகர் தேவைப்படும். நம்ம வினிகர் எடுத்துருக்கோம். வினிகர் வந்து இது ஒரு ஃபுல் பாட்டிலே நம்ம இவ்வளோ யூஸ் பண்ண போகிறதில்ல. ஒரு கப் அளவுக்கு நம்ம வந்து இந்த வினிகர் வந்து யூஸ் பண்ணுவோம். வினிகர் யூஸ் பண்ணால் தான் இந்த ஊறுகாய் வந்து நம்ம வந்து மாத கணக்கில் வைக்கும்போது கெட்டு போகாமல் பாதுகாப்பாக இருக்கும். வாங்க இப்போ நம்ம எறா ஊறுகாய்க்கு நம்ம எறாவை கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதில் கொஞ்சம் உப்பு போட்டு நான் மஞ்சத்தூள் போட்டு கழுவுனேன். அதனால் கொஞ்சமாக உப்பு போட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். நம்ம இப்போ வந்து இந்த எறா வந்து நம்ம வந்து எந்த மசாலாவும் போடக்கூடாது. நம்ம மஞ்சத்தூள் போட்டு கழுவணும் இல்லையா, அதோட கொஞ்சமாக உப்பு ஒண்டி போட்டு வைக்கணும். உப்பை போட்டு நம்ம வந்து பொரிச்சு எடுக்கணும் நம்ம ஊறுகாய்க்கு வந்து எறாவை. இப்போ நான் வந்து பொரிக்கிறதுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். பொரிக்கிறதுக்கு எண்ணெய் தாராளமாக சேர்க்கணும். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். பாருங்கள், நம்ம எறாவை நல்லா சுத்தமாக கழுவிட்டு மஞ்சத்தூள் உப்பு மட்டும் நம்ம போட்டு நம்ம வந்து வச்சுருக்குறோம். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா பெரிய பெரிய எறா. ஊறுகாய்க்கு இந்த மாதிரி பெரிய எறா போடும்போது தான் எடுத்து சாப்பிடும்போது ஒரு திருப்தியாக இருக்கும். நம்ம சாப்பிட்டோம் எறா சாப்பிட்டோன்னு ரொம்ப குட்டி குட்டி எறா போட்டாலும் தேடுறது மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி போடும்போது தான் எறா ஊறுகாய் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம உப்பும் மஞ்சத்தூள் மட்டும்தான் போட்டு வச்சுருக்கோம். எண்ணெய் சுட்டு வரட்டும். நம்ம வந்து நல்லா மொறு மொறுன்னு பொரிச்சு எடுக்கணும். அதாவது அந்த எறாவில் இருக்க ஈரத்தன்மை போகணும் நல்லா. அப்போ தான் ஊறுகாய் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். அந்த எறாக்குள்ளே இருக்க ஈரத்தன்மை சுத்தமாக ட்ரை ஆகி நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் வந்தோடனே நம்ம எறாவை வந்து நம்ம எடுத்துடணும் எண்ணெயிலேருந்து. அது மாதிரி எறா பொரிக்கிறதுக்கு எண்ணெய் வந்து ஃப்ரீயாக விட்டு பொரிக்கணும். பத்தாமல் எண்ணெய் போட்டுலாம் பொரிச்சோம்னு சொன்னால் அந்த எறாவில் இருக்க ஈரத்தன்மை வந்து ட்ரை ஆகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். இந்த மாதிரி பொரிக்கும் போது சீக்கிரமாக ட்ரை ஆகிடும். வாங்க நம்ம வந்து எறாவை ஊறுகாய்க்கு வந்து நம்ம எறாவை பொரிச்சு எடுக்கிறதுக்கு நம்ம வந்து ஃபேன் வச்சுட்டோம், எண்ணெய் போட்டுட்டோம். எண்ணெய் நல்லா சுட்டுருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து எறா வந்து எண்ணெயில் போட்டுக்கலாம்.
எறா நல்லா வேகட்டும். நம்ம இதுக்கு நடுவில் நம்ம வந்து இந்த வறுத்து அரைக்க வேண்டிய மசாலாவெல்லாம் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நம்ம வறுத்து அரைக்க வேண்டிய மசாலா ஒன்றே ஒன்று மட்டும்தான். சோம்பு, கடுகு, வெந்தயம், இது மூணு மட்டும்தான் நம்ம வறுத்து அரைக்க போகிறோம். மிளகா வந்து நம்ம அப்படியே தான் அரைக்க போகிறோம். நம்ம முதல்ல மிளகாவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். வாங்க, நம்ம எடுத்து வச்சுருக்கிற மிளகாவை நம்ம போய் நல்லா நைஸாக தூள் பண்ணி எடுத்துட்டு வந்துடலாம். எந்த அளவுக்கு முடியுதோ நைஸாக அந்த அளவுக்கு அரைச்சா போதும். கொர கொரப்பாக இருந்தாலுமே ஊறுகாய்க்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க, நம்ம இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது வந்து நம்ம நீட்ட மிளகாவை தான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அடுத்து நம்ம வந்து காஷ்மீரி சில்லியை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அடுத்து காஷ்மீரி சில்லி போட்டிருக்கேன். இதையும் நம்ம இதே மாதிரி பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், எறா வெந்துக்கிட்டு இருக்குது. அந்த எறாவில் இருக்க நீர் சத்தெல்லாம் குறைஞ்சி நல்லா ஃப்ரை ஆகி வரட்டும். நல்லா கோல்டன் கலர் ஆகி வரணும், நல்லா வரட்டும். இப்போ நம்ம வந்து காஷ்மீரி சில்லியும் நம்ம வந்து மிக்சியில் போட்டு நம்ம வந்து தூள் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். காஷ்மீரி சில்லி நல்லா நம்ம தூள் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். வாங்க, நம்ம அடுத்ததாக நம்ம எறா ஊறுகாய்க்கு நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். கடுகு போட்டிருக்கேன், 2 ஸ்பூன் கடுகு. வெந்தயம் போட்டிருக்கேன், வெந்தயம் ஒரு 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். சோம்பு ஒரு 4 ஸ்பூன் போட்டிருக்கேன். இதை நல்லா நம்ம பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். நல்லா வாசனை வர வரைக்கும் பொன்னிறமாக நம்ம வந்து வறுத்து எடுத்துகிட்டு நம்ம மிக்சியில் போட்டு நம்ம தூள் பண்ணி எடுத்துக்கணும். எறா நம்ம போட்டது வெந்துக்கிட்டு இருக்குது. நம்ம மீன் பொரித்தாலும் சரி, ஊறுகாய்க்கு எறா பொரித்தாலும் சரி, ஒரு ஷிஃப்ட்டு வேகிறதுக்கு 20 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் ஆகும். ஏன்னா அவ்வளோ நேரம் அது வெந்தால் தான் அதில் இருக்கிற ஈரத்தன்மையெல்லாம் வெளியேறி நல்லா ட்ரை ஆகும். வெந்தயம், கடுகு மூணுமே நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்லேயே நல்லா செவக்கட்டும். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு நம்ம பவுடர் ஆக்கிக்கலாம். இப்போ எறா எந்த அளவுக்கு பொரிஞ்சிருக்குன்னு பார்ப்போம். கிட்டத்தட்ட கோல்டன் கலர் கிட்ட வந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்சம் செவக்கணும். இப்போ நம்ம பொரிஞ்ச எறாவை எடுத்துடலாம். நல்லா கலர் வந்துருச்சு. இந்த கலர் இதுக்கு மேலே போட்டோம்னா கருத்துருவோம். நம்ம எடுத்துடலாம் எறாவை.
அடுத்ததாக நம்ம அடுத்த ஷிஃப்ட் போட்டுக்கலாம். எவ்வளோ சூப்பராக பொரிச்சு எடுத்துருக்கோன்னு பாருங்கள். நல்லா அருமையாக அந்த நீர் சத்து வத்த நல்லா கோல்டன் கலரில் நம்ம வந்து பொரிச்சு எடுத்துட்டோம். அடுத்த இறாவும் நம்ம வந்து அடுப்பில் போட்டிருக்கோம். அது நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு, வெந்து வரட்டும். வறுத்த வெந்தயம், சோம்பு, கடுகை வந்து நம்ம வந்து பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. வாங்க, நம்ம ரெண்டாவதாக போட்ட இறாவும் நல்லா கோல்டன் கலர் ஆகிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். 5 கிலோ இறா வாங்கி உரிச்சதில் ஒரு 2-2.5 கிலோ தான் வந்துச்சு. அது பொரிச்சோன்னே ஒரு 1-1.5 கிலோவாக ஆகிடுச்சு சுருங்கி. அப்படி தான் ஆகும். மீனும் அப்படி தான் ஆகும், இறாவும் அப்படி தான் ஆகும். நம்ம எதில் நம்ம பொரிச்சிட்டு ஊறுகாய் செஞ்சாலுமே நம்ம பொரிச்ச உடனே நம்ம சுருங்கி வத்திரும், நீரெல்லாம் வத்திரும். நம்ம மிச்சம் இருக்கிற இறாவையும் நம்ம பொரித்து எடுத்துடலாம். நம்ம லாஸ்ட்டாக போட்ட இறாவுமே நல்லா பொரிஞ்சிருச்சு. நம்ம இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் எடுத்துடலாம். நல்லா கோல்டன் கலர் ஆயிடுச்சு. நம்ம இந்த எறா பொரிச்ச எண்ணெயிலே நம்ம வந்து ஊறுகாய் தாளிச்சுக்கலாம். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும் அதே எண்ணெயில் செய்யும்போது. பாருங்கள், நான் எல்லா இறாவுமே நம்ம சூப்பராக பொரித்து எடுத்தாச்சு. எல்லா இறாவுமே நல்லா ஒரே கலராக நல்லா அழகாக வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம ஊறுகாய் தாளிக்க வேண்டியது தான். இப்போ நம்ம நல்லா இறாவை நம்ம பொரித்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஊறுகாய் நம்ம தாளிக்கலான் இருக்கோம். நம்ம இதுக்கு முதல்ல நான் எண்ணெய் சேர்த்துட்டேன். எண்ணெய் வந்து நம்ம இறா பொரிச்சோம் இல்லையா, அதே எண்ணெயை தான் நான் வந்து இப்போ இதில் சேர்த்துருக்கேன். இப்போ நான் ஒரு 3/4 லிட்டர் எண்ணெய் கிட்டே சேர்த்துருக்கேன். 3/4 லிட்டர் எண்ணெய் பத்தாது, 1 லிட்டர் எண்ணெய் வேணும் அந்த ஊறுகாவை தாளிக்கிறதுக்கு. நான் 3/4 லிட்டர் எண்ணெய் போட்டிருக்கேன். பார்த்துக்கிட்டு பத்தலைன்னா ஒரு 1/4 லிட்டர் எண்ணெய் போட்டுக்கலாம். எண்ணெய் சுட்டுருச்சு. இப்போ கடுகு போட்டுக்கிறேன். கடுகு வந்து 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம் கொஞ்சோண்டு. நான் ஒரு கைப்பிடி கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், நம்ம உரிச்சு வச்சுருந்தோம் இல்லையா பூண்டு, 1/2 கிலோ பூண்டில் வந்து 1/4 கிலோ நம்ம வந்து உரிச்சு 1/2 கிலோ பூண்டு உரிச்சு வச்சுருக்கோம். அதில் ஒரு கிண்ணம் ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அந்த பூண்டு நம்ம வந்து இதில் சேர்த்துக்கலாம்.
பூண்டு எதுக்கு சேர்க்குறோன்னா அந்த எறாவோட வாயு தன்மையை குறைக்கிறதுக்கும், எறாவுக்கு வந்து டேஸ்ட்டு சேர்க்குறதுக்கும், ரெண்டாக வந்து எறா ஊறுகாய் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கும். பூண்டோட தன்மை அதில் அவ்வளோ இருக்குது. ஊறுகாவை அவ்வளோ சீக்கிரம் கெட்டு போகக்கூடாது. அதனால தான் நம்ம எந்த அளவுக்கு பூண்டு சேர்த்து சாப்பிட்றோமோ அந்த அளவுக்கு நல்லது ஊறுகாயில். ரெண்டாவது நம்ம ஊறுகாய்க்காக நம்ம நிறைய எண்ணெய் வேறு சாப்பிட்றோம் இல்லையா, எண்ணெய் சேர்த்துருக்கு இல்லையா, அந்த எண்ணெயும் வந்து கொலஸ்ட்ராலும் சேரக்கூடாது. பூண்டு வந்து நல்லா செவந்து வரட்டும். வாங்க, நம்ம போட்ட பூண்டு வந்து நல்லா செவந்து வரட்டும், கோல்டன் கலர் ஆகணும். எப்போவுமே இந்த மாதிரி மீன், எறா இந்த மாதிரி ஊறுகாய்க்கெலாம் பூண்டு வந்து அதிகமாக சேர்க்கணும். நம்ம இதுக்கு அரை கிலோ பூண்டு உரித்து போட்டிருக்கோம். இப்போ நம்ம ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக கெட்டி பெருங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வரணும். பொரிஞ்சு எப்படி பெருசாகி வருது பாருங்கள். பெருங்காயம் இந்த மாதிரி நல்லா பெருசாகி வரணும், அப்படியே கரையணும். இதான் நம்ம வந்து வறுத்துட்டு தூள் பண்ணி வச்சுருக்கிற சோம்பு, கடுகு, வெந்தயத்தோட பவுடர் சேர்த்துக்கலாம். காஷ்மீரி சில்லியும் நீட்ட மிளகாவும் நம்ம வந்து தூள் பண்ணி வச்சுருக்கோம், அந்த மிளகாவும் சேர்த்துக்கலாம். காரம் வந்து உங்கள் தேவைக்கு ஏற்பதாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு காரம் சாப்பிட்றீங்களோ அந்த அளவுக்கு சேர்த்துங்க. இப்போ நம்ம ஒரு கப் அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு கப் அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கலாம். இப்போ நான் சேர்த்தது வந்து வினிகர், ஒயிட் வினிகர். அடுத்ததாக நம்ம ஒரு 4-5 ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து இது வந்து மாங்காய் பிக்கிள். மாங்காய் பிக்கிள் வந்து இந்த நல்லா நைஸாக சீவுன மாங்காய் பிக்கல் இருக்கு இல்லையா, அது ஒரு 4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் 4 ஸ்பூன் சேர்த்துருக்கேன் மாங்காய் பிக்கிள். இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா நல்லா ஒரு அருமையான டேஸ்ட்டு கிடைக்கும். இந்த மாங்காய் பிக்கிள் நம்ம வந்து இந்த ஊறுகாய் எறா ஊறுகாவோட சேர்க்கும்போது ரொம்ப டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். அது சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடும்போது ஒரு புளிப்பு சுவை. நம்ம வந்து வினிகர் ரொம்ப போட கிடையாது, ஒரு சின்ன கப்பில் தான் ஒரு கப்பு போட்டிருக்கோம். இப்போ இந்த மாங்காய் ஊறுகாவோட சுவையில் அந்த எறா ஊறி ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த பிக்கல் சாதத்தோடு சாப்பிடும்போது ஒரு குழம்பு போட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம மாங்காய் பிக்கல் போட்டிருக்கறனால நம்ம உப்பு வந்து பார்த்து தான் போடணும் ஆல்ரெடி. ஏன்னா உப்பு அதிகமாக போட்டுறக்கூடாது. ஏன்னா நம்ம எறாவுலேயும் நம்ம உப்பு போட்டு தான் நம்ம வந்து பொரித்து எடுத்துருக்கோம். அதனால் உப்பு அதிகமாக சேர்க்க வேணாம். நல்லா இந்த மாங்காய் பிக்கிள் சேர்க்கும்போது அது வந்து துண்டு துண்டாக இருக்கிறத சேர்க்குறத விட இந்த மாதிரி நல்லா சீவி நைஸாக செஞ்சுருப்பாங்க இல்லையா, அந்த ஊறுகாய் சேர்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வந்து பொரிச்சு வச்சுருக்கிற எறாவை சேர்த்துடலாம். ஆல்ரெடி உப்பு வந்து நம்ம பிக்கிளில் இருக்குது. நம்ம எறாவுலேயும் நம்ம பொரிக்கும் போது எறா உப்பு போட்டு தான் பொரித்தோம். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்குறோம், அதனால் உப்பு போட தேவையில்லை, போதும். ரொம்ப அருமையான சுவையில் வந்து எறா ஊறுகாய் வந்து ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. நம்ம வந்து எறா ஊறுகாய்க்கு வந்து இந்த மாதிரி ஒரு மாங்காய் பிக்கிள் சேர்த்துக்கலாம். மீன் ஊறுகாய்க்கு வந்து புளி சேர்க்கணும். புளியும் கருவேப்பிலையும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம ஒரு ஊறுகாய் போட்டு சாப்பிட்ற ஃபீலிங்கே இருக்காது. ஒரு வந்து குழம்பு போட்டு சாப்பிட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு திருப்தியான சாப்பாடாக இருக்கும். அந்த ஊறுகாய் போட்டு சாப்பிடும்போது செம்மையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக எவ்வளோ அருமையாக இந்த ஷகர் நேரத்தில் நம்ம நோம்பு நேரத்தில் நம்ம ஒரு சைடிஷாக சகர் நேரத்தில் வச்சு சாப்பிட்றதுக்கான ஒரு எறா ஊறுகாய் வந்து ரெடி ஆகிடுச்சின்னு பாருங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் இது போல் ட்ரை பண்ணுங்கள். இந்த டேஸ்ட்டு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். எதுவுமே தேவையில்லை, கொஞ்சம் தயிரும் இந்த சைடிஷ் இருந்தாலே போதும். ஒரு கொஞ்சம் இதை போட்டு பெரட்டி சோற்றுல சாப்பிட்டுட்டு அப்புறமா கொஞ்சம் தயிர் போட்டு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டு செம்மையாக இருக்குதுங்க.
புக்குன்னு கிடையாதுங்க. ஹாஸ்டலில் தங்கி படிக்கிற பிள்ளைங்களுக்கு, வெளிநாட்டில் இருக்க ஆண்களுக்கு, இல்லை வெளியில் வேலைக்கு போயிருக்கிறவங்களுக்கு சரியான நோம்பு நேரத்தில் இந்த மாதிரி ஒரு சைடிஷ் கிடைக்காது. வெறும் சோறு ரைஸை வச்சுருவாங்க குக்கரில். இது போல் ரைஸ் தயிரை வச்சு சகருக்கு சாப்பிட்ருவாங்க, ஒரு திருப்தியான சாப்பாடு. அந்த மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை ஹாஸ்டலில் இருக்க குழந்தைங்களுக்கு இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லுங்க. இந்த நோம்பு நேரத்தில் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லு. இந்த வீடியோ எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஜோமம்மா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you. பாருங்கள்.